போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
பாசிச மோடி அரசை தூக்கி எறிவோம், சனாதன பயங்கரவாதத்திற்கு முடிவு கட்டுவோம் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி சாலை மறியல் செய்தோமா? அதற்காக போராட்டம் நடத்தினோமா? எங்கேயும் கிடையாது. இங்க இருக்கின்ற மக்கள் கோவிலை திருவிழாவை நடத்துகின்ற அறநிலையத்தினுடைய அதிகாரி எடுத்து முதல்ல அவங்க கிட்ட போல என் நிர்வாகத்தை நடத்துகின்ற உன்னோடு அண்ணன் தம்பியாக இருக்கின்ற என் ஓட்டுகளை நீங்கள் பொறுக்கி நீங்கள் எல்லாம் வந்து ஆட்சியில் அதிக அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றவரிடம் போய் இந்த திருவிழாவை நடத்துவதற்கு ஏதுவாக செய்யுங்கள். கடந்த 2 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் செவிசாய்க்க மாட்டீர்கள் என்று சொன்ன மக்களிடத்துல நாங்கள் அப்படித்தான் இருக்கோம், அடுத்த ஆண்டு பார்க்கலாம். இந்த மண்ணின் பூர்வ குடிகளாக உங்களுக்கு எப்போதும் அரசியல் சக்திகளாக இருந்து உங்களை எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் ஒரு நாள் நுகர்வை திருவிழாவை நடத்துவதற்கு கேட்ட மக்களிடம் அதை பற்றிய புறக்கணிப்பை செய்து தொடர்ந்து புறக்கணித்து அதன் வாயிலாக ஜனநாயக சக்திகள் குரல் எழுப்பி உங்களிடத்திலே வந்து அதிகாரிகளிடம் வந்து முறையீடு செய்து கோரிக்கையாக மனு கொடுத்தும் கூட அதை கண்டுகொள்ளாமல் அதை தடுத்து நிறுத்தி இங்க இருக்கின்ற பாசிச சக்திகள், இந்துத்துவ சக்திகள் ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு, எதுவுமே தெரியாது. இங்கே இந்துத்துவ சக்திகள், இந்து முன்னணி என்று பேர் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள், இங்க இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திராவிட கட்சிகளுடைய அத்துணை அதிகார வர்க்கங்களையும் ஆட்சியாளர்களையும் ஆதிக்க சக்திகளையும் ஆட்டி படைக்கிறான். என்ன நீங்க வந்து கருத்துன்றி என்ன கருத்துக்களை இங்க நீங்க வந்து எடுத்து சொல்லி எதுக்காக நீங்க மறுத்தீர்கள்? இதையெல்லாம் காரணம் காட்டி அத்துணை முறை கோரிக்கை வைத்தும் பின்பு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு, உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே இங்கே உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இனி அடுத்த ஆண்டு, இந்த ஆண்டு திருவிழாவை நாங்கள் தீர்மானித்து விட்டோம், பட்டியலிட்டு விட்டோம். அதற்கு நேரம் இல்லை. காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் பெருமைப்பட்டிருக்கிறதுக்காக, மார்த்தட்டி சொல்வதற்காக, நீங்க எல்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியாதுடா, எங்களுக்கு தான்டா எல்லாம் தெரியும் சொல்றதுக்காக இல்ல. நிஜமாவே தெரியல, சட்டம் எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது. சட்டத்தின் ஆட்சியை நடத்துவதுதான் ஆட்சியாளரின் கடமை, காவல்துறையின் கடமை. அதை விட்டு விட்டு நாங்கள் அதிக நாங்க தான் வச்சுருப்போம் கோயில் எங்களுக்குடா. அப்ப என்னடா இது நடக்குது? கோயில் பேரில் நடக்கின்ற சுரண்டல்களுக்கு எல்லாருக்கும் பங்கு போகுதுங்க. Irrespective of parties, DMK, ADMK எல்லாருக்கும் பங்கு நடக்குதுங்க. கோயிலை சுத்தி இருக்கின்ற ஆக்கிரமிப்பில் நடக்கின்ற கடைக்காரர்கள் இடத்தெல்லாம் வாங்குற பணத்துல எல்லாம் நீங்க எல்லாம் பங்கு எடுக்கிறீங்க. அதனாலதான் பிஜேபி காரன் உங்களால என்ன பண்ண முடியல, கேள்வி கேட்டவனை ஒடுக்க முடியல. இது சட்டம்டா, ஆட்சிடா. இங்க இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் போய் மனு கொடுக்குறாரு தலித்துக்கு எதிராக. என்னையும் நீங்க பார்ட்டியா சேர்த்துக்கணும், எதுக்கு இந்த திருவிழாவில் தலித்துகள் பங்கேற்க கூடாது என்பதற்காக மனு கொடுக்கிறார். எந்த இடத்துல அக்கிரமம் நடக்கும்? SC ST பாயம். இதுல நாங்கள் இதை முனைப்பாக செயல்பட்டிருந்தால், பொது அமைதி சீர்குலைக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லோரையும் வந்து நாங்க வந்து சட்டத்தின் பிடியில் சிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மேல SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் புகார் கொடுத்திருப்போம். கொடுத்தோமா? அமைதியான சூழ்நிலை இந்த திருவிழாவை நடத்த வேண்டும், எங்களுடைய பங்கேற்பு நிகழ வேண்டும் என்று சொன்னோம். சரி, இந்த ஆண்டு திருவிழாவை நடத்த வேண்டும், கடந்த ஆண்டு நடந்திருக்கின்ற கலவரங்கள் எல்லாம் ஓய வேண்டும், இந்த மக்களின் கருத்துக்களை அறிய வேண்டும். சரி, இதுல பிஜேபி மட்டும்தான், இந்துத்துவ மண்ணு மட்டும்தான் இங்க நடக்குதா? அவர்கள் மட்டும்தான் எதிர்க்கிறார்களா? இல்லை, மக்களும் இதில் சேர்ந்து வந்து தலித் மக்கள் பங்கேற்க கூடாது நினைக்கிறார்களா என்ற கருத்துக்களை அறிய கல்லூரி மாணவர்கள் கருத்தறிவதற்காக மக்களிடத்துல பேட்டி எடுக்கிறார்கள். குழுவாக வந்து பேட்டி எடுக்க வர்றாங்க. நீ யாரா எங்க ஊர்ல வந்து பேட்டி எடுக்கிறேன்னு கேட்கறான். யார் ஊர்ல எவன் வந்து பேட்டி எடுக்கிறேன்னு இவனுக்கு என்ன ஷெட்யூல் வேண்டாம், அனுமதி வாங்க முடியும். இது எடுத்து காவல்துறையில முறையிட்டால், ஆனா நாங்கள் வந்து கருத்து சொல்றோம், கருத்து சொல்றோம், அவங்க கருத்து சொல்லட்டும். அப்படி இங்க இருக்கின்ற இளைஞர்கள், லயோலா கல்லூரி இளைஞர்கள், செல்வம் போன்றவர்கள் இங்கே வந்து மக்களுடைய கருத்தறிய, எல்லாருடைய கருத்தையும் ஒண்ணு கேட்கிறோம், உன் கருத்து சொல்லிட்டு போ, விடவே மாட்டேன்டா. ஏய் காலனிக்காரன் வந்து நான் விடவே மாட்டேன்டா, நான் கருத்து சொல்றேன்னா சொல்லிட்டு போ. நீ எடுக்கவே எடுக்காத வீடியோன்னு சொன்ன என்ன அர்த்தம்? புகாரை கொடுத்தால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது காவல்துறை, அதன் மீது நடவடிக்கை இல்லை. ஆக இருக்கின்ற காவல்துறை யாருடைய காவல்துறையாக இருக்கிறது? RSS பாதுகாப்பு கொடுக்கின்ற அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. RSS உடைய எடுபடியாக, ஏவல் துறையாக, மோடி அரசுடைய ஏவல் துறையாக மாவட்ட நிர்வாக காவல்துறை அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் சுட்டிக்காட்டி காட்டினார் அண்ணன் நேரு அவர்கள். ஆக காவல்துறை நாங்கள் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால், நாங்கள் கொடுக்கின்ற புகார் நடவடிக்கை எண்ணிக்கை பெரும்பான்மை வைத்துக் கொண்டு சாதி ரீதியானவர்கள் தான் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்துகிட்டு இருக்கிறவன் பஞ்சாயத்து பண்றதுக்கு வருவான், ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்து பண்றதுக்கு வருவான், உங்க மணல் கடத்துறதுக்கு வருவான். அவனை மட்டுமே நீ மக்களை பாக்குறியடா.
உன்னை அதிகாரத்தில் உட்கார வைத்திருக்கின்ற, உனக்காக வந்து கொடி பிடிக்கிற, நாங்கள் பெருமைப்பட்டுக்கிறதுக்காக மார்த்தட்டி சொல்வதற்காக, நீங்க எல்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியாதுடா, எங்களுக்கு தான்டா எல்லாம் தெரியும் சொல்றதுக்காக இல்ல, நிஜமாவே தெரியல, சட்டம் எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது. சட்டத்தின் ஆட்சியை நடத்துவதுதான் ஆட்சியாளரின் கடமை, காவல்துறையின் கடமை. அதை விட்டு விட்டு நாங்க தான்டா வச்சுட்டு இருப்போம் கோயில் எங்களுக்குடா. அப்ப என்னடா இது நடக்குது? கோயில் பேரில் நடக்கின்ற சுரண்டல்களுக்கு எல்லாருக்கும் பங்கு போகுதுங்க. Irrespective of parties, DMK, ADMK எல்லாருக்கும் பங்கு நடக்குதுங்க. கோயிலை சுத்தி இருக்கின்ற ஆக்கிரமிப்பில் நடக்கின்ற கடைக்காரர்கள் இடத்தெல்லாம் வாங்குற பணத்துல எல்லாம் நீங்க எல்லாம் பங்கு எடுக்கிறீங்க. அதனாலதான் பிஜேபி காரன் உங்களால என்ன பண்ண முடியல, கேள்வி கேட்டவனை ஒடுக்க முடியல. இது சட்டம்டா, ஆட்சிடா. இங்க இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் போய் மனு கொடுக்குறாரு தலித்துக்கு எதிராக. என்னையும் நீங்க பார்ட்டியை சேர்த்துக்கணும், எதுக்கு இந்த திருவிழாவில் தலித்துகள் பங்கேற்க கூடாது என்பதற்காக மனு கொடுக்கிறார். எந்த இடத்துல அக்கிரமம் நடக்கும்? SC ST பாய் இதுல நாங்கள் இதை முனைப்பாக செயல்பட்டிருந்தால், பொது அமைதி சீர்குலைக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லோரையும் வந்து நாங்க வந்து சட்டத்தின் பிடியில் சிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மேல SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் புகார் கொடுத்திருப்போம். கொடுத்தோமா? அமைதியான சூழ்நிலை இந்த திருவிழாவை நடத்த வேண்டும், எங்களுடைய பங்கேற்பு நிகழ வேண்டும் என்று சொன்னோம். சரி, இந்த ஆண்டு திருவிழாவை நடத்த வேண்டும், கடந்த ஆண்டு நடந்திருக்கின்ற கலவரங்கள் எல்லாம் ஓய வேண்டும், இந்த மக்களின் கருத்துக்களை அறிய வேண்டும். சரி, இதுல பிஜேபி மட்டும்தான், இந்துத்துவ மண்ணு மட்டும்தான் இங்க நடக்குதா? அவர்கள் மட்டும்தான் எதிர்க்கிறார்களா? உருவாக்கப்பட்டது. எந்த வரலாற்றையும் திரித்து புழுகி ஏதோ ஒரு மதவாதத்தின் பேரால் மதத்தினருக்கு மட்டுமே அதை வரித்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த மக்களை ஏமாற்றி காஷ்மீருடைய சிறப்பு சட்டத்தை ரத்து செய்து அங்கு ஒரே இரவிலே இணையதளத்தை முடக்கி அனைத்து அரசியல் கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடக்கி மிகப்பெரிய ஒரு கபலீகரத்தை இந்த பாஜக அரசு மதத்தின் பெயரால் செய்திருக்கிறது. அதே நிலைமைதான், அதேதான் சொன்னார் அண்ணன். அங்க இருக்கிறவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அந்த நிலங்களுக்கு உரிமையானவர்கள், வெளியிலிருந்து யாரும் சென்று நிலங்கள் வாங்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு சட்டம் எதற்காக? இஸ்லாமியர்களுக்கு என்று நாடா, இந்த நாட்டிலே தானே அது இருக்குது. இந்த ஒப்பந்தம் போட்டுதான்டா உனக்கு கூட சேர்ந்திருக்கிறான். இதை எங்கள் உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், ராணுவ பாதுகாப்பு மட்டும்தான் எங்களுக்கு வேணும், எங்கள் சுய உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற ஒப்பந்தத்தை போட்டுத்தான் இந்தியாவோட இணைந்தான். அந்த வரலாற்றையை மறைத்து வெறும் மதத்தின் பெயரால் மட்டும் இஸ்லாமியர்கள் மட்டும் அங்கே உரிமை கொண்டாடுகிறார்கள். அந்த வளங்கள் எல்லாம் அந்த இஸ்லாமியர்கள் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேறு வேறு மாநிலத்திலிருந்து யாரும் போய் அங்கே வந்து வேறு யாரும் அங்கே வந்து நிலங்களை வாங்க முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அண்ணா சொன்னார், இங்கே இருப்பவர்கள் எல்லாம் இருக்கின்ற வியாபாரிகளாக இருப்பவர்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தார்கள் என்று சொன்னால், இங்கே எல்லாம் இருக்கின்ற வியாபாரிகள் எல்லாரும் பார்த்தா தேவிகாபுரத்தினுடைய பூர்வ குடிகளாக இருக்க மாட்டார்கள்.
அது மாதிரி எங்கெங்கேயோ இருந்தவர்கள் தான் வந்து அங்கு குடியேறுவார்கள். ஆனால் காஷ்மீரில் ஏன் அதை ஒப்பந்தமாக போட்டிருந்தால் சொன்னால், அங்கே இருக்கின்ற எப்பவுமே ஒரு ரியல் எஸ்டேட்காரன் வந்து ஒரு ஊருக்குள்ள புகுந்துட்டான்னு சொன்னா அங்கே இருக்கின்ற விவசாயிகளுடைய நிலங்கள் எல்லாம் விலைகள் உயர்த்தப்படும். இப்ப விவசாயிகள் எல்லாம் வந்து அந்த நிலத்தை வந்து சாதாரணமாக அவர்கள் வாழ்கின்ற வரையில் அவர் கிடைத்திருக்கின்ற வருமானத்தை வைத்துக் கொண்டு ஒரு நிலங்களை
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. புதுமனை புகுவிழா, திருமணம், காதணி, பிறந்தநாள், மஞ்சள் நீராட்டு விழா, வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளின் இன்விடேஷன், ஃபோட்டோஸ், வீடியோஸ் இணையதள வாயிலாகவும் WhatsApp, Facebook, YouTube and Instagram மூலமாக சிறந்த முறையில் குறைந்த விலையில் வீடியோ எடிட்டிங் செய்து தரப்படும். தொடர்புக்கு AT Digital Studio, full HD videos and stills. Number 11/6, Arni Road, Bypass Junction, Cheyyar, 604407, Tiruvannamalai district. Cell 9952788752, 9344362102. Email ID atstudio.cheyyar@gmail.com.